நான் வாலிப பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும்படி சொல்றேன், நீங்க செய்யற சின்ன சின்ன வேலைகளும் ஆண்டவருக்கு பணிவிடை செய்வது, நீங்க பெருக்குவது, நீங்க பாய் விரிப்பது, நீங்க கிளீன் பண்ணுவது, இதெல்லாம் எனக்காகவோ ஊழியத்துக்காகவோ அல்ல, இது கர்த்தருக்கு பணிவிடை செய்வது. சாமுவேலின் வாழ்க்கை அங்குதான் துவங்கினது. சாமுவேலின் ஜீவியம் அதற்குள்ளதான் ஆரம்பித்தது. அவன் முதல் முதல் எடுத்த உடனே கிருபை கிடைக்கல, எடுத்த உடனே அபிஷேகம் கிடைக்கல, எடுத்த உடனே வல்லமை கிடைக்கல. அவனுக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்சது அவனுக்கு பாத்திரங்கள், வேலைகள், அதை மட்டும்தான் செய்தான். ஆனா செய்த வேலையை உண்மையா செய்தான். செய்த வேலையை கர்த்தருக்காக செய்தான். அவன் தாயை பார்க்கல, தகப்பனை பார்க்கல. ஏன் அந்த ஏலிக்கு ரெண்டு பிள்ளைகள் உண்டு, ஒப்னி பினெகாஸ், அவங்களெல்லாமே பார்க்கவே இல்லை. அவன் பார்த்தது, நான் கர்த்தருக்கு பணிவிட செய்கிறேன். இதை கற்றுக்கொள்ள நினைத்தான். இவர் என்ன செய்கிறார் அதை பார்த்து கற்றுக்கொண்டான். அவர் எப்படி குத்துவிளக்கு ஏற்றுகிறார், எப்படி தூபபீடத்தில் உட்கார்ந்திருக்கிறார், எப்படி மேஜையில் ஆகாரத்தை வைக்க அப்பத்தை வைக்கிறார், பலிபீடத்தில் என்ன செய்கிறார், எல்லாத்தையும் பார்த்து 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 கற்றுக்கொண்டே இருக்கிறார்.